வணக்கம். இது Blue Debate, உங்களுக்கான ஊடகம். நான் மாலின். இன்றைக்கு தந்தை பெரியாருடைய பிறந்த நாள். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதிக்காகவும் சாதி ஒழிப்புக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் ஒரு மாபெரும் அரசியல் கருத்தியலை தமிழக மண்ணில் விதைத்தார். ஒரு மகத்தான போராளி பெரியார் அவர்கள். அவருடைய பிறந்த நாளில் சாதி மதம் ஒழித்து சமத்துவம் படைப்போம், சாதி மதம் ஒழித்து சமத்துவம் படைப்போம் என்று அனைவரும் உறுதிமொழி ஏற்போம். இன்றைக்கு பெரியாரை பற்றி பல்வேறு விமர்சனங்கள், அவதூறுகள் பரவி கொண்டே இருக்கிறது. ஒரு நூற்றாண்டு கடந்தும் ஒரு தலைவர், ஒரு கருத்தியல் போராளி இந்த மண்ணில் பேசப்படுகிறார்னா அவர் எப்படிப்பட்ட ஆளுமையா இருந்திருப்பார் தந்தை பெரியார் அவர்கள் என்றுதான் யோசிக்கணும். ஏனென்றால் எத்தனையோ தலைவர்கள் வருவார்கள், ஆட்சியாளர்களாக இருப்பார்கள், அதிகாரத்தில் இருப்பார்கள், உச்சத்தில் கூட இருப்பாங்க. ஆனால் அவர்களை பற்றிலாம் இங்கே யாரும் பேச போறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் காந்தியை மறந்துட்டாங்க, நேரு மாமா நேருவை மறந்துட்டாங்க, இப்படி எவ்வளோ தலைவர்களை மறந்துட்டாங்க. ஆனால் பெரியாரை மட்டும் இங்கு ஒரு பேசும் பொருளாக இருக்குன்னா அதற்கு காரணம் அவருடைய கருத்தியல் அரசியல் தான். ஏன் கருத்தியல் அரசியல்ங்கிறனா, கருத்தியல் என்பது ஒரு வெடிமருந்து கிடங்கு மாதிரி நம்மகிட்ட இருந்து வந்துகிட்டே இருக்கும். அரசியல் என்பது ஒரு சமூகத்தை பக்குவப்படுத்துவது. அப்படிதான் பகுத்தறி பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் இந்த தமிழ் சமூகத்தை பக்குவப்படுத்தியுள்ளார். இந்திய சமூகம் திரும்பி பார்க்கிற அளவிற்கு தமிழ் சமூகத்தை வளர்த்தெடுத்தார். சரி, பெரியார் என்னென்ன பண்ணாருன்னா ஒரு பட்டியல் போடலாம் இங்க. இன்றைக்கு இருக்கிற அந்த திராவிட கட்சி ஆட்சி ஆளர்களுடைய வருகை என்பது கூட தந்தை பெரியாருடைய வழிகாட்டுதல் தான். பெரியார் இல்லைன்னா அண்ணா திமுக இல்ல, திமுக இல்ல, மதிமுக இல்ல, தேமுதிக இல்ல, இந்த திராவிட இயக்கங்கிற சொல்லாடலுடைய வரதெல்லாம் பெரியார் இல்லைன்னா இல்லை அப்படியே சொல்லணும். தந்தை பெரியார் அவர்கள் தான் திராவிடர் கழகம் என்று ஒன்று தோற்றுவிச்சு அதற்கு பிறகு வழி வழியே தேர்தல் அரசியலுக்கு அவருடைய சீடர்களாம் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா இப்படி வந்தவங்க. ஆனால் இன்றைக்கு வந்த ஒரு சில திராவிட கட்சிகள் என்ன நிலையில இருக்காங்கன்னா சனாதன பிடியில் சிக்குண்டு இருக்காங்க, சனாதன அரசியலை உள்வாங்கியிருக்காங்க. தந்தை பெரியார் இன்றைக்கும் பேசுகிறார், பேசும் பொருளாக இருக்கிறார்னா அதற்கு காரணம் அவர் எடுத்துக்கொண்ட சனாதன எதிர்ப்பு கொள்கை தான். கடவுள் மறுப்பு, சனாதன எதிர்ப்பு. இந்த கடவுள் மறுப்புல கூட சிலருக்கு சின்ன சின்ன முரண்பாடுகள் உண்டு. ஏன்னா தமிழ்நாட்டில் குலதெய்வ வழிபாடுகளை கொண்டாடுவார்கள்.
குலதெய்வ வழிபாடு, திருவிழாக்கள், வணங்குதல், நடுகல் வழிபாடு, முன்னோர்களை வழிபடுவதெல்லாம் தமிழர்களுடைய பண்பாடு. சிறு தெய்வ வழிபாடு, இதிகாச புராணங்கள்ல இருக்கிற கடவுள்களை தமிழர்கள் அதிகமாக வணங்க மாட்டாங்க, வணங்கவும் போக மாட்டாங்க. ஏன்னா இதிகாசவுடைய புராணங்களுடைய கடவுள்கள்லாம் வந்து இந்த சமூகத்தை சாதிய சமூகமாக, படிநிலை சமூகமாக இதிகாச கடவுள்கள் புராணங்கள்லாம் உருவாக்கியிருக்கு. ஆனால் சிறுதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு என்பது, நடுகல் வழிபாடு என்பது நம்முடைய முன்னோர்களுடைய வீரத்தையும் பண்பாட்டையும் இங்கே கூட்டியிருக்கு. நீங்கள் அப்படிதான் பார்க்கணும். ஐயனார், மதுரை வீரன், பாண்டி முனீஸ்வரர், சுடலமலை, சுடலமட மாடசாமி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கடவுள்லாம் எந்த நம்மளை காக்க வந்த முன்னோர்கள், நம்மோட வாழ்ந்து மடிந்தவர்கள். அவர்களை நடுகள் வைத்து ஊர் எல்லையில வந்து சிலை வைத்து அவர்கள் வணங்குதல் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கு. இவர் இப்படி கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவங்கெல்லாம், சிறுதெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் தந்தை பெரியாரை எதிர்ப்பாளர்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. தந்தை பெரியார் வாழ்க என்று சொல்கிறவர்கள் தான் இந்த தெய்வங்களை வணங்குகிறார்கள். அந்த குலதெய்வ வழிபாட்டில் திருவிழாக்களை முன்னோடியாக நடத்துகின்ற நபர்கள் தான் தந்தை பெரியார் வாழ்க என்று சொல்றாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, தமிழ்நாட்டு பண்பாட்டு அரசியலில் தந்தை பெரியார் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் நுழைந்து அந்த வீட்டு பெண்களுக்கும் உடைய அரசியலுக்கு பெரிய ஆணிவராக இருந்தார். அதனாலதான் இன்னைக்கு பெண்கள் வந்து தந்தை பெரியாரை கொண்டாடுறாங்க. ஒரு தலைமுறை பெரியாரை கொண்டாடுது. ஒரு 100 ஆண்டு கழித்தும் ஒரு மனிதன் இந்த மண்ணில் பேசும் பொருளாக இருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அதான் முன்னாடி சொன்ன மாதிரி எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள், சென்றார்கள். ஆனால் அந்த தலைவருடைய கருத்து எல்லாம் இந்த மண்ணில் இருக்கானா மக்கி போய்கிட்டே இருக்கு, மறைந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் தந்தை பெரியாருடைய அரசியல் மட்டும் இன்றைக்கும் உயிர் பிடிப்போடு ஒரு ஆளுமையான அரசியல் பேசுகிறது என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள் பார்ப்பனிய எதிர்ப்பு என்பதில் உறுதியாக இருந்தார். இந்த பார்ப்பனிய எதிர்ப்பு என்பது சாதிய வர்ணாசிரம படிநிலையை உருவாக்குனது பார்ப்பனியம். ஆகையால் தான் ஆரியத்தை வீழ்த்துவோம், பார்ப்பனியத்தை வீழ்த்துவோம், பாசிச கும்பலை விரட்டுவோம் என்று இன்றைக்கும் பேசுகிறார் அரசியலை, நாம் பேசுகிற அரசியலை தந்தை பெரியார் நமக்கு முன்பாக 60 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில் பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட பெரியாரை தொடர்ந்து நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வோம். தந்தை பெரியாருடைய கருத்தியலை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வோம். தந்தை பெரியார் வாழ்க, தந்தை பெரியார் கோட்பாடு வெல்க என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.